தமிழக அகதி முகாம்களில் தங்கியிருந்த இருபத்தி மூன்று இலங்கையர்கள் இன்று நாடு திரும்பினர்.
அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் வசதிப்படுத்தல் மற்றும் ஒருங்கிணைப்பு, சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு, புனர்வாழ்வளிப்பு, மீள்குடியேற்றம் மற்றும் இந்து மத அலுவல்கள் அமைச்சின் வழிகாட்டலுடன் அகதிகள் நாடு திரும்பியுள்ளனர். நாட்டை வந்தடையும் அகதிகளுக்கு அரசினூடாக அனைத்து வசதிகளும் பெற்றுக் கொடுக்கப்படும் என அந்த அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் இதுவரை ஐயாயிரத்து அறுநூறு அகதிகள் தாயகம் திரும்பியுள்ளதாகவும் மேலும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் இந்தியாவில் தங்கியுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு, புனர்வாழ்வளிப்பு மற்றும் மீள்குடியேற்றம் மற்றும் இந்து மத அலுவல்கள் அமைச்சு குறிப்பிட்டது.
தொண்ணூறாம் ஆண்டு தலைமன்னாரிலிருந்து அகதிகளாக தமிழ்நாடு சென்றோம். மண்டபத்திலிருந்து திண்டுக்கலுக்கு எங்களை கொண்டு அங்கே வச்சாங்க. அங்கே இருந்து இப்போ நாங்கள் இருபத்தி ஆறு வருஷம் அங்கே இருந்திருக்கிறோம்.
நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே தான் இருந்தேன். பிறந்தது இங்கே, ஆனால் படித்தது வளர்ந்ததெல்லாம் அங்கே தான். சரி, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்திய sri lanka வரேன். இங்கே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது.